நண்பர் விஷு உங்களுக்கு தெரியும் ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு எங்களோடு எங்களுக்கு உறுதுணையாக பயணித்துக் கொண்டிருப்பவர் அவரது புதுமனை புகு விழாவில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் இன்றைக்கு வந்திருக்கின்றோம் வேற எதுவும் கேட்கணுமா டிசம்பர்ல டிசம்பர் முப்பத்தி ஒன்று உள்ளார அறிவிக்கிறோம் ஏதாவது எதாவது நீங்க ஏதாவது சட்டம் போட்டிருக்கீங்களா இல்ல கூட்டணி சம்பந்தமாக அவர்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு பேசிக் உண்மை எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதை பற்றி உங்களிடம் தெரிவிப்பதுதான் நாகரிகமாக இருக்கும் என்று நினைக்கும் நினைக்கிறோம் துரோகத்தின் நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி உடையவர் என்று அண்ணன் செங்கோட்டையன் அவர்களால் சொல்லப்பட்ட பழனிசாமி ஆண்டவன் அவர் செய்த இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியிலிருந்து அவர் செய்த துரோகங்களுக்கு உறுதியாக அவருக்கு தண்டனை வழங்கிக் கொண்டிருக்கிறார் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் மூலம் அவருக்கு அவரது துரோகத்திற்கு இறுதி தீர்ப்பு எழுதப்படும் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அம்மாவால் சட்டமன்ற உறுப்பினர்களாகி இந்த மாபெரும் தியாகி பழனிசாமி முதல்வராக தொடர வேண்டும் என்று அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த பதினெட்டு தொகுதியில் உள்ள மக்களிடம் போய் சொல்லிவிட்டு இவர் அவர்களை தலை நீக்கம் செய்தார்களா இல்லது இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்ல இவருடைய இவருடைய முயற்சியாலோ இவருடைய உழைப்பாலோ இவர் ஓட்டு கேட்ட வென்றவர்களும் இல்ல அம்மாவர்களின் தொண்டர்கள் அம்மாவர்களின் ஆட்சி தொடர வேண்டும் என்று இந்த தியாகி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தவர்களை அவர் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தார் அப்பொழுது என்ன பதினெட்டு தொகுதியிலும் போய் இவர் மக்களிடம் சொல்லிவிட்டு தான் செஞ்சாரா அதுபோல புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம் அதன் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் பொதுக்குழுங்கிற பேர்ல இவர் கைத்தடிகளை கூட்டி அதெல்லாம் என்ன தமிழ்நாடு முழுவதும் தலைவரின் தொண்டர்கள அம்மாவின் தொண்டர்களை எல்லாம் சந்தித்து கேட்டுட்டு தான் இவர் மாற்றினாரா இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சியே இல்லாமல் செய்து இரட்டை என்கிற புரட்சி தலைவர் வெற்றி சின்னத்தை கையிலே வைத்திருக்கின்ற ஒரே காரணத்தினால அகம்பாவம் ஆணவம் பதவி வெறியில திமிரில பேசி திரிகின்ற பழனிசாமி இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்குவார்கள் பலவீனப்படுத்தி அண்ணா திமுக இன்றைக்கு எடப்பாடி திமுக மாற்றி வைத்துக் கொண்டு ஒரு வட்டார கட்சியாக யாரோ ஒரு சில பேரை ஒன்றையும் கூட வைத்துக் கொண்டு ஒரு குடும்ப கட்சியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மனவழியோடு சொன்ன மன வருத்தோடு சொன்ன குற்றச்சாட்டை பழனிசாமி எல்லோரையும் அரவணைத்து செல்லவில்லை அவரது குடும்ப உறுப்பினர்கள் அவரது மகன் மைத்துனர் மற்றும் சகலை தான் இன்றைக்கு அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு குடும்ப கட்சியாக பழனிசாமி மாற்றிவிட்டார் என்பத குற்றச்சாட்டு எல்லாம் வேண்டுமானால் அங்கே இருக்கிற தொண்டர்கள் வேண்டுமானால் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தூங்குவது போல் நடித்தாலும் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொறுத்தவருக்கு பின் அவர்கள் விழித்துக் கொள்வார்கள் ஏனால் தமிழ்நாட்டு மக்கள் பழனிசாமி துரோகத்திற்கு சரியான தீர்ப்பை வழங்க இருக்கிறார்கள் இல்லங்க பேசு நான் வந்த பிறகு யாரும் என்னோட பேச வெயிட் பண்ணி பாப்போம் என்ன என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தப்பாாது டா சிங்க எது சிக்காது டா சுத்து புட்டு நிக்கா எதுக்க எவண்டா எவண்டா எவண்டா